ஓகே, அடுத்த டாபிக் போயாச்சு. இப்போ நம்ம வந்து இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்யறீங்க, அதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, இல்லைன்னா கவர்மெண்ட்ல இருந்து கான்ட்ராக்ட் எடுத்து நான் வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்ல நான் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா கான்ட்ராக்டுக்கு நான் ரிலேட்டடா உண்டான ஒர்க் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், அரசுக்கு சார்ந்த ஒரு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன், ஆஹ் அந்த மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, அதாவது அரசு சார்ந்த ஒரு சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து எந்த கடவுளை வழிபடணும்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிவனை வழிபடணும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கிறது, அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன். இந்த ஒன் அப்படிங்கிற நம்பர் வந்து இவங்களுக்கு தான் கவர்மெண்ட் செக்டார், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட, ஆஹ் அதாவது இப்ப இந்தியன் கவர்மெண்ட்ல தான் இருக்கணுங்கிறது இல்லை, எந்த கவர்மெண்ட் உலகத்துல இருக்கக்கூடிய எந்த கவர்மெண்ட் ரிலேட்டடா நீங்க ஒர்க் பண்றதா இருந்தாலும் இந்த ஒன்னாம் நம்பருங்கிறது தான் உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் வந்து ஒண்ணு. அதே மாதிரி நீங்க வழிபட வேண்டிய கடவுள்ங்கிறவங்க சிவன், கடவுள்ங்கிறவங்க சிவன். இந்த சிவனுக்கு வந்து நீங்க வந்து ரொம்ப பெஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரதோஷத்துல போய் நீங்க வழிபட வழிபட உங்களுக்கு உங்க, ஏன்னா இப்ப எப்பவுமே கவர்மெண்ட் சார்ந்த ஒர்க் பண்ணும்போது ஒரு ப்ரெஷர் இருக்கும், எந்த ஒர்க் பண்றதாலும் ப்ரெஷர் அதிகம், அது கவர்மெண்ட் ஒர்க் பண்ணும்போது ப்ரெஷர் ரொம்பவே அதிகமா இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே உண்டான அந்த ஆத்ம பலத்தை வந்து இந்த சிவன் கொடுப்பாரு. நீங்க பிரதோஷ வழிபாடு நீங்க எடுத்துக்கணும், நீங்க வந்து கண்டிப்பா பிரதோஷ வழிபாடு எடுக்கணும். இவங்களுக்கு the best எதுன்னு கேட்டீங்கன்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவனை நீங்க வழிபட வழிபட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அஹ் மாற்றங்கள் அதாவது வரும். இவங்க என்ன ஃபுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னா இவங்களுக்கு மட்டும்தான் முக்கனியான வாழை பலா, பலாப்பழம். முக்கனியில இன்னொரு பழம் வரும் மாம்பழம், ஆனா மாம்பழம் இவங்களுக்கு வராது. இவங்களுக்கு வந்து எது வரணும்னு கேட்டீங்கன்னா வாழைப்பழம், பலாப்பழம், ஜாக் ஃப்ரூட்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் அதே மாதிரி வாழைப்பழம், நார்மலா எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய வாழைப்பழம். இவங்க வந்து இந்த கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கக்கூடிய எல்லோருமே வந்து இந்த சிவ வழிபாடு, வாழைப்பழம் சாப்பிட்றது, பலாப்பழம் சாப்பிட்றது, நம்பர் வந்து ஒன்னுங்கிற நம்பரை யூஸ் பண்றது. இது பண்ண பண்ண என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு அந்த ஆத்ம பலம் வந்து கூடும். ஓகேங்களா? இப்ப நம்ம அடுத்த அடுத்ததுக்கு போகலாம். ஆனா நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன மேனிஃபெஸ்டேஷன், அதாவது அதாவது பிரபஞ்ச சக்தியை இழுக்கிறது, அதான் மேனிஃபெஸ்டேஷன்னா அர்த்தம். ஆஹ் அது மேனிஃபெஸ்டேஷன் ஒன் ஒன் அப்படிங்கிறதோட மேனிஃபெஸ்டேஷன் வந்து சொல்றோம். அதாவது என்னன்னா இது இதுவும் ஒரு தேவதையோடைய நம்பர் தான். ஓகேங்களா? இது வந்து நீங்க போன்ல, நானே என்ன பண்ணுவேன்னா ஆஹ் பதினொன்னு பத்துக்கு இது போட்டு வச்சிருப்பேன், அலாரம் போட்டு வச்சிருப்பேன். அலாரம் போடும்போது போன்ல வந்து அது அலாரம் அடிக்கும். அடிக்கும்போது நம்ம எடுத்து பார்க்கும்போது அடுத்த செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு பதினொன்னுங்கிறது வரும். இந்த ஒரு நிமிஷமும் நான் கண்ணுல பார்த்துட்டே இருப்பேன். கொஞ்ச நேரம் அந்த போன்ல எவ்வளோ ஒர்க் பிஸியா இருந்தாலுமே என்ன பண்ணுவேன்னா இந்த அலாரம் டெய்லியுமே டூ டைம்ஸ் வரும் வீட்டில். ஏன்னா எனக்கு வந்து சந்திரன் டபுள் யோகி. ஸோ வந்து நான் இந்த தேவதையை வந்து ரொம்ப அதிகமா வழிபடுறேன். இது உங்களுக்கும் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப பெஸ்ட். இந்த மேனிஃபெஸ்டேஷன்ல இருக்கிறதுல ஹையஸ்ட் லெவல் இருக்கக்கூடிய அந்த மன பலத்தை இது வந்து கொடுக்கும். இதை வந்து நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, அதாவது நாளைக்கு தான் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீங்க நாளைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொல்றதை நீங்க செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்களே சொல்லுவீங்க, மேடம் நான் இந்த விஷ் பண்ணேன்னா எனக்கு இது வந்து சக்சஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இந்த தேவதை வந்து பிரபஞ்ச சக்தி ஆற்றலை வந்து இழுத்துக்கக்கூடிய இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை. ஓகேங்களா? இப்ப இவங்க என்ன பண்ணணும்னா, அதாவது நாளைக்கு பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நாளைக்கு என்ன கிழமை? டியூஸ்டே. ஓகேங்களா? ஆஹ் நம்ம கிழமை விட்டுறலாம், டேட்டு தான் இம்பார்ட்டன்ட்டு. இப்ப இந்த பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன பண்ணணும்னா, உங்களுடைய நோக்கம், அதாவது இந்த வருஷத்துல உங்களுடைய நோக்கம் என்னவா வேணுமோ அதை உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க கிரீன் இங்க்ல எழுதணும். கிரீன் இங்க்ல எழுதிட்டு அதை எதை ஹைலைட் பண்றீங்களோ அதை பாக்ஸ் போட்டு காட்டணும்.
ஃபர்ஸ்ட் வந்து இதை எழுதி இது போட்டுறணும். இந்த பதினொன்னு is to பதினொன்னுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம போட்டுறணும். போட்டுட்டு இதைத்தான் ஹெட்டிங்காக போட்டுறணும், க்ரீன் க்ரீன் கலர்ல போட்டுட்டு. இப்போ உங்களுக்கு ஒரு கார் வாங்கணும். இப்போ நான் நான் ஒரு விஷ் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் உங்களுக்கு சொல்லக்கூடாது. எழுதலாம், ஆனா சொல்லக்கூடாது, மற்ற நபர்கள்ட்ட சொல்லக்கூடாது. நீங்களா எழுதி நீங்களா வந்து மைண்ட்ல பதிய வச்சு நீங்க வச்சுக்கலாம். ஓகேவா? கிரீன் நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். எனக்கு ஒரு வீடு கட்டணும். அது எப்படி கட்டணும், எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல கட்டணுமோ அதை கிளியரா எழுதிடணும். அதாவது எனக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இந்த இடத்துல, இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் ஒரு இடம் இப்போ அன்னூர்னு வச்சுக்கோங்க. அன்னூருங்கிற ஒரு இடத்துல இடத்தில் வீடு கட்ட வேண்டும் கட்ட வேண்டும் அப்படின்னு. இல்லை இங்கிலீஷ் தான் எனக்கு தெரியும் அப்படின்னா I want a house, making house thousand two hundred square feet in Annur அப்படின்னு இங்கிலீஷ்ல கூட நீங்க எழுதலாம். இங்கிலீஷோ தமிழோ மலையாளமோ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுதோ அந்த லாங்குவேஜில் நீங்க எழுதணும். எழுதிட்டு இப்படி ஒரு பாக்ஸ் போடணும். இந்த பாக்ஸ் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இதை தான் நீங்க ஹைலைட் பண்றீங்க. இதுதான் உங்களுடைய பெரிய நோக்கம். உங்களோட பெரிய நோக்கம் வந்து இதுதான். ஓகேவா? அடுத்த வருஷம் குள்ள நீங்க இது செஞ்சாகணுங்கிறது நோக்கம். இந்த ஒரு நோக்கத்தோடு இருக்காது இல்லையா, ரெண்டு மூணு நோக்கம் இருக்கும் இல்லையா? அடுத்த நோக்கம் என்னது? இப்போ அடுத்த நோக்கம் வந்துட்டு நீங்க ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு ஒயிட் கலர் கார் வாங்கணும், ஒயிட் கலர் காரு கார் வாங்கணும். தமிழ் இங்கிலீஷ் எல்லாமே கலந்து அழகா எழுதலாம். ஆனா எது வந்து எது வந்து ஃபர்ஸ்ட் நடக்கணுமோ அதை நீங்க பாக்ஸ் போட்டு காட்டணும். ஏன் இந்த பாக்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாக்ஸுக்கு வந்து அந்த பிரபஞ்ச சக்தி ஆற்றலை வந்து இழுத்து இழுத்து கொடுக்கறதுக்கு நிறைய ரைட்ஸ் இருக்கு. அதனாலதான் இந்த பாக்ஸ். ஓகேவா? இதை வந்து கிரீன் கலர்ல தான் எழுதணும். நீங்க சாதாரணமா இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒயிட் பேப்பர்ல எடுத்துட்டு கிரீன் கலர் பென்னில் கிரீன் கலர் பென்ல வாங்கி எவ்வளோ அழகா நீங்க எழுத முடியுமோ எழுதி என்ன பண்ணணும், கொண்டு போய் நீங்க வந்து சாமி செல்ஃபு எந்த இடத்துல விசிபிளா நீங்க வச்சுக்கலாம். ஆனா சுத்தமா வச்சுக்கணும். சுத்தமா அந்த காத்தெல்லாம் படுற மாதிரி உண்டான ஒரு இடத்துல, நீங்க வச்சுக்கணும். வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பதினொன்னு பதினொன்னுங்கிற இந்த டேட்ல நீங்க நினைக்கக்கூடிய இந்த நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இதே மாசத்துக்குள்ளார உங்களுக்கு நடந்திருக்கும். இதுக்கு வந்து நிறைய ப்ரூஃப் இருக்குது. நானே வந்து என்ன என் லைஃப்லயே நான் வந்து இதை அனுபவிச்சிருக்கிறேன். சரி, நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லையா, இந்த மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்லணும் அப்படிங்கிறத இந்த லைஃப் ஃபுல் இந்த லைவ் இந்த செக்ஷன் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை இழுத்து கொடுக்கறது எப்படி, இதைத்தான் நான் மெயினா வந்து உங்களுக்கு சொல்ல சொல்லி கொடுக்குறேன். ஸோ இதை வந்து நீங்க சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே வந்து இதை நீங்க நம்பிக்கையோட ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப நம்பிக்கையோட நீங்க செயல்பட்டீங்க, உங்களுக்கு வந்து இதுக்கு கண்டிப்பா ரிசல்ட் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நோக்கம் இது இப்ப இது இது மேனிஃபெஸ்டேஷன் சொன்னது நான் முடிஞ்சிட்டேன், இந்த டாபிக் முடிச்சுட்டேன். ஆனா ஆஹ் அடுத்தது போலாம்.